உயர்தர பரீட்சை நிறைவடைய முன்னரே விடைத்தாள் திருத்தம். உயர்தர பரீட்சை நடவடிக்கைகள் நிறைவடைவதற்கு முன்னரே இம்முறை விடைத்தாள் திருத்தும் பணிகளை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது.
Ayyappa jewellery workshop.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை இன்று பத்தாம் தேதி ஆரம்பமான நிலையில் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. உயர்தர பரீட்சை நடவடிக்கைகள் இன்று வெற்றிகரமாக ஆரம்பமான நிலையில் இது தொடர்பாக இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே இவ்வாறு கருத்து தெரிவித்திருந்தார்.
විශේෂයෙන්ම දරුවන්ට දෙන්න තියෙන පණිවිඩය තමයි ඔබට නියමිත කාලසටහන පරීක්ෂා කරලා බලලා නියමිත ඔබට නියමිත විභාගය ආරම්භ වීමට පැයකට පෙර තමන්ට නියමිත විභාග මධ්‍යස්ථානයට යන්න.
இன்று குறித்த நேரத்தில் பரீட்சை ஆரம்பமானது. அதேபோல் நாட்டில் உள்ள அனைத்து பரீட்சை நிலையங்களிலும் எவ்வித தடங்களுமின்றி பரீட்சை வழமை போல் நடைபெற்றது. பரீட்சை முடிவதற்கு முன்னரே விடைத்தாள் திருத்தும் பணிகளை ஆரம்பிக்க தற்போது நாங்கள் திட்டங்களை தயாரித்துள்ளோம். மாணவர்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தி என்னவென்றால், உரிய கால அட்டவணையை பரிசோதித்து பரீட்சை ஆரம்பிப்பதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாகவே குறித்த பரீட்சை நிலையத்துக்கு செல்லுங்கள். அரை மணி நேரத்துக்கு முன்னதாக உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் அமருங்கள். மண்டபங்களுக்குள் பிரவேசிப்பதற்கான பரீட்சை அனுமதி பத்திரத்தை எடுத்துச் செல்லுங்கள் எனவும் அவர் குறிப்பிட்டார்.